ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா குழி பணியாரம் செய்யலாம் அப்படின்றதுனால அது வந்து நல்லா ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுன்றது கூட சரி ஓகே அதை வந்து எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய நம் செலவு பண்ணி பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக இருக்கிற தோசை மாவு பேட்டர் வச்சு தான் நான் வந்து பண்ண போகிறேன். தோசை மாவு வந்துட்டு நான் வந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்திருந்தேன். அப்புறம் அது கூட கொஞ்சம் வந்துட்டு ஸ்வீட்டு வந்து இப்போ பேபிஸ்க்கெலாம் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்வீட்டோட கொடுத்தோம் அப்படின்னா பேபிஸ் வந்து கொஞ்சம் நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்லா ஒரு ஹெல்த்தி ஐட்டம் அப்படின்றதுனால பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். அப்போ அதனால இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கருப்பட்டி, வெல்லம் இந்த மாதிரி எதுனாலும் நான் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டும் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறதுனால சரி நாட்டு சர்க்கரை சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பணியாரம் வந்து கொஞ்சம் நல்லா புஸ்ஸுன்னு வரணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் போல் ஆப்ப சோடா மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், சோடா உப்பு. இப்போ இதான் வந்துட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் தான் இருக்குது. இதை நான் வந்துட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணிட்டு ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, ஏன்னா போட்டோன்னே இல்லைன்னா அது வந்து கரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் வந்து ஹீட் ஆனதும் இப்போ நான் வந்து எல்லா இதுலையுமே சும்மா இது வந்து ஆக்சுவலாக ஆயில் வந்து ரொம்ப அப்ளை பண்ணி ரொம்ப நிறையா ஊற்றணும் அப்படின்றது கிடையாது, தேவை கிடையாது. நம்ம நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அதனால் சும்மா லைட்டாக ஒவ்வொரு ட்ராப் அப்படி வச்சுட்டு இப்போ அது வந்து நான் வந்து மாவு ஆட் பண்ணுறேன். மாவு ஊற்றும் போது என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ அந்த குழியில் வந்து ஃபுல்லாகவே ஊற்றக்கூடாது. ஒரு ஒன் பை டூ இல்லைன்னா த்ரீ ஃபோர்த்து இந்த மாதிரி தான் வந்துட்டு ஊற்றணும். ஏன்னா அப்போனா தான் நம்ம வந்துட்டு ஏன்னா அதை வந்து நல்லா வெந்து வரும்போது அதுக்கு வந்து இடம் வந்து பத்தும் நல்லா, ஏன்னா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். ஏன்னா ஃபுல்லாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அது அகைன் அதை வந்து ஒரு மாதிரி வெளியே வந் வெளியே வரைக்கும் வந்துடும். அதனால் கொஞ்சம் வந்து இப்போ அது கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. இதில் வந்துட்டு இன்னும் இது மட்டும்தான் பண்ணணுன்றது கிடையாது. இல்லை நிறையா வந்து இப்போ நம்ம காரத்துக்கு நம்ம வீட்டில் பெரியவங்களாம் சாப்பிட்ணும், நல்லா இப்போ ரெய்னி சீசன் நல்லா இருக்குது, இந்த டைமில் நல்லா காரசாரமாக சாப்பிட்ணும் அப்படின்னா இதுக்குன்னு நம்ம தனியாக மாவு க கரைச்சி அப்படிலாம் செய்யணுன்றது தேவை கிடையாது. இந்த நார்மலாக இந்த தோசை மாவுலேயே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வெங்காயம், நமக்கு வந்து என்னென்ன காய்கறிகள்லாம் தேவைப்படுது, இப்போ கே அது மாதிரி பேபிஸ்க்கு வந்து கேரட் இந்த மாதிரிலாம் கூட துருவி போட்டு செய்யலாம். ஏன்னா இது வந்து நம்ம வந்து ரொம்ப ஆயில் ஊற்றி அப்போல்லாம் செய்ய போகிறது கிடையாது. நல்லா வந்து ஒரு இதில் வச்சு வேக வைக்க தான் செய்கிறோம். அப்படிங்கும்போது வந்து நல்லா ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு கூட. அப்புறம் இதில் வந்து முட்டை ஊற்றி பண்ணலாம். நிறைய நம்மளோட விஷ் தான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு மேலே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் சரி ஃபஸ்ட்டு பேபி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால எப்படி அவள் சாப்பிட்றா அப்படின்றத பார்ப்போமே அப்படின்றதுனால நான் வந்து இப்போதைக்கு ஸ்வீட் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஏன்னா எடுத்தோடனே நல்லா அவள் வந்து காரம் சாப்பிடுவா. ஏன்னா இது வந்து இது வரைக்கும் அவளுக்கு நான் இது கொடுத்ததில்ல. திரும்பி ஃபஸ்ட் டைம் கொடுக்கறனால சாப்பிட்றாளோ சாப்பிட மாட்டாளோ தெரியலையே. அதனால் ஸ்வீட்னால் எப்படினாலும் பேபிஸ் வந்து கொஞ்சம் பிரித்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நாட்டு சர்க்கரை போட்டு பண்ணேன். இப்போ பார்த்தா கொஞ்சம் இது வந்து ரொம்ப வேக வைக்கணும் அப்படிலாம் தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஊற்ற ஊற்றவே அது வந்து வெந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த சட்டி வந்து சீக்கிரமாக வந்து நல்லா சூடாயிரும். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பாயில் ஆன உடனே அந்த கரண்டி வச்சு நான் வந்து கொஞ்சம் திருப்பி பார்க்குறேன். உள்ளே வந்து கொஞ்சம் பார்த்திங்களா உடனே வந்து நல்லா திரும்பிடும்.
ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு அது நல்லா ஸ்மெல் வரும். நல்லா அந்த ஸ்மெல் வர ஆரம்பித்தா நம்ம வந்து பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கீ பேக் சைடு வந்து நல்லா வெந்து வரும். அது நான் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணது கிடையாது. இப்போ தான் நானே வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து இந்த பேன் வாங்கி வந்து ரொம்ப இயர்ஸ் இருக்கும். ஒரு டூ த்ரீ த்ரீ இயர்ஸ் போலவே இருக்கும். பட் ஆனால் வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்ன சொல்கிறது, வந்து எங்கேயோ மேலே செல்ஃபில் போட்டோம். நானும் ரொம்ப நாளாக தேடணும் தேடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் என்னால் தேடி அதை எடுக்கிறதுக்கு டைமும் இல்லை. அதுக்கப்புறம் அதை மறந்தும் போயிடும். அந்த டைமில் கொஞ்ச நேரம் திடீர்னு தோணும், அதுக்கப்புறம் மறந்துடும். இப்போ வந்து ஏதோ ஒன்று தேடும்போது இது வந்து என் கண்ணில் பட்டுச்சு. சரி ஓகே, நம்ம வந்து இதை ரொம்ப நாளாக தேடணும், செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா இதில் வந்து நல்லா ஒரு அரிசி மாவு, உளுந்து மாவு இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுனால இப்போ குழந்தைங்க வந்து இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட சில நேரம் அதே கொடுத்துட்டே இருந்தால் பேபிஸ் வந்து ரொம்ப இது என்ன இதாக தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. நமக்குமே நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான். இது இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது, எவ்வளவோ நிறையா ரெசிபிஸ் இருக்குது இந்த இதில். நான் வந்து அதெல்லாம் சீக்கிரமாக இன்னும் அடுத்தடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன், இன்றைக்கி ஃபஸ்ட்டு பண்ணுறதுனால ஸ்வீட் வச்சு பண்ணோம். அது எஸ்பெஷலி பேபிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து நான் மெயினாக வந்து ஸ்வீட் வந்து சூஸ் பண்ணேன். இப்போ நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த இதை ஃபோர்க் வச்சு இப்படி குத்தி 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 எடுத்துடலாம். நல்லா ஒரு சாஃப்டி டெக்ஸ்சரில் இருந்துச்சு. மெயினாக என்னது, மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம ஆக்சுவலாக கொஞ்சம் இட்லிக்கெலாம் ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டியான மாவு தானே ஊற்றுவோம். தோசைக்கு ஊற்றுனா கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இட்லிக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் ஊற்றுறோமோ அந்த மாவு இதில் வந்துட்டு தான் இதுக்கு வந்து ஊற்றணும். அப்போ தான் நல்லா வந்து புசு புசுன்னு வரும். Thanks for.